Kadavul Arul TV நேயர்கள் அனைவருக்கும் இனிய தமிழ் புத்தாண்டு நல்வாழ்த்துக்கள். நான் உங்கள் டிஜே சுந்தரபாண்டி, சிவகாசியிலிருந்து. நேயர்களே, தற்போது நம்ம பார்க்க போகிறது என்னன்னா, அனைவருமே ரொம்ப ரொம்ப எதிர்பார்க்கிற புத்தாண்டுன்னு பார்த்தீங்கன்னா தமிழ் புத்தாண்டு தான். இந்த தமிழ் புத்தாண்டு வந்துட்டாலே எல்லாருக்குமே ஒரு மகிழ்ச்சியும் ஒரு குதூகலமும் தமிழர்களாகிய அனைவருக்குமே இருக்கும். ஆங்கில புத்தாண்டுங்கிறது வந்து பார்த்தீங்கன்னா எல்லா நாடுகள்லேயும் கொண்டாடுறாங்க. ஆனால் இந்த தமிழ் புத்தாண்டு வந்து பார்த்தீங்கன்னா குறைந்தது ஒரு நான்கு ஐந்து நாடுகளில் மட்டுமே தமிழர்கள் வாழும் அதிகமான பகுதிகளில் கொண்டாடப்படுகிறது. இந்த தமிழ் புத்தாண்டு எதன் அடிப்படையில் நம்ம நிர்ணயம் பண்ணுறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா பஞ்சாங்கம். பஞ்ச அங்கங்களில் அப்படியே ஒரு அம்சமாக கொண்டது தான் பஞ்சாங்கம். அந்த பஞ்சாங்கத்தில் சூரிய பகவான் மேச ராசிக்குள் உள்ளே நுழையும் காலம், சூரிய பகவான் மேச ராசிக்குள் உள்ளே நுழையும் காலம் தமிழ் புத்தாண்டாக சித்திரை மாதம் துவக்கமாக கொண்டாடப்படுகிறது. இந்த ஒவ்வொரு ஆண்டுமே தமிழ் புத்தாண்டுக்கு ஒவ்வொரு வகையான தமிழ் பேர் பெயர்கள் இருக்கும். அந்த பஞ்சாங்கத்தில் பெயர்கள் பதிவிட்டிருப்பாங்க. ஸோ இந்த வருஷம் என்ன புத்தாண்டாக வருகிறது, இந்த தமிழ் புத்தாண்டு தமிழ் மாதம் எந்த மாதமாக பிறக்கிறது என்று பார்த்தீங்கன்னா ஸ்ரீ விஸ்வாவசு என்ற தமிழ் வருடமாக உருவாகிறது. இந்த ஒரு வருடமும் ஸ்ரீ விஸ்வாவசு உங்களுடைய வாழ்க்கையில் என்னென்ன மாற்றங்களை கொடுக்க போகிறது, என்னென்ன விஷயங்கள்லாம் வெற்றி கிடைக்க போகுது அப்படின்னு சொல்லி பார்க்க போகிறோம். உலகியல் ரீதியாகவும் என்னென்ன விஷயங்கள் நடக்கப் போகிறது அப்படிங்கிறத ஃபஸ்ட்டு தெரிஞ்சுக்கிடுவோம். அதாவது இந்த தமிழ் புத்தாண்டு என்னைக்கு தேதியில் பிறக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா சித்திரை மாதம் ஒன்றுங்கிறது தமிழ் மாதத்தில். ஆங்கில தேதியில் என்ன மாதங்கள் அப்படின்னு பார்த்தீங்கன்னா பதினாலு நாலு ரெண்டாயிரத்தி இருபத்தைந்து பதினாலு நாலு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சில் தமிழ் புத்தாண்டு காலை மூணு இருபத்தி ஒன்றுக்கு பிறக்கிறது. இந்த காலை மூணு இருபத்தொன்னுங்கும் போது லக்னம் வந்து பார்த்தீங்கன்னா கரெக்டாக கும்ப லக்னம் வரும். கும்ப லக்கணம், லக்கண புள்ளிவான சாரம் வந்து பார்த்தீங்கன்னா சதய நட்சத்திரம். லக்கண புள்ளி சதயத்தில் வாங்கியிருக்கு, ராகுவோட சாரத்தில் பிறக்குது. ஸோ நட்சத்திரம், அதாவது ராசியின் அடிப்படையில் பார்க்கும்போது அன்னை அன்றைய நட்சத்திரம் வந்து பார்த்தீங்கன்னா துலாம் ராசி சுவாதி நட்சத்திரத்தில் ஆரம்பிக்குது. ஸோ இங்கே என்ன மிங்கிள் பண்ணுறோம் அப்படின்னா, எதுக்காக இதை மெயினாக நம்ம பார்க்குறோம்னா, ஆரம்பமும் ராகு, அதாவது லக்ன ரீதியாகவும் ராகு, ராசியின் அடிப்படையிலும் சுவாதி நட்சத்திரங்கிறது ராகு. ஸோ இந்த ராகுவின் ஆதிக்கம் இந்த தமிழ் வருடத்தில் கொஞ்சம் அதிகமாக செயல்படும். பன்னெண்டு ராசி நேயர்களுக்குமே ராகு பகவானுடைய செயல்பாடு மிகப்பெரிய மாற்றத்தை கொடுக்க போகுது அப்படின்னு பார்க்குறோம். ஸோ உலகியல் ரீதியாக என்ன மாற்றங்கள் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, பெண்களுக்கு, அதாவது பன்னெண்டு ராசியில் உள்ள பெண்களுக்கு ஒரு எழுச்சியும் மிகப்பெரிய ஒரு ஆதிக்கம் செலுத்தக்கூடிய முன்னேற்றத்தை கொடுக்கக்கூடிய செயல்பாடாக உறுதியாக இருக்கும். பெண்கள் அனைவருமே இவ்வளவு நாளாக ஒரு போராட்டம், ஒரு கஷ்டம், அதாவது அடிமை என்ற செயல்பாடில் பெண்களை நடத்தக்கூடிய ஆண்களுக்கு திரும்பி அடிக்கக்கூடிய ஆற்றலை இந்த தமிழ் புத்தாண்டு உறுதியாக கொடுக்க போது பெண்கள் தங்களுடைய முழுமையான செயல்பாடுகளை வெளிப்படையாக செயல்படுத்தக்கூடிய ஆண்டாக இருக்கும். அதே போல் வந்து பார்த்திங்கன்னா அடக்குமுறையை எதிர்த்து போராட வேண்டிய சூழ்நிலைகள் எல்லாருக்குமே ஏற்படும். எந்தெந்த அதாவது மத ரீதியாகவோ சமுதாய ரீதியாகவோ அல்லது பொருளாதார ரீதியாகவோ யாரையாவது அடக்கி வைக்க வேண்டும் என்று சில பேர் அடக்கி வைத்திருந்தால் அந்த அடக்குமுறை உடைக்கப்பட்டு வெற்றிகரமான சூழ்நிலையை நோக்கி அடக்கிய ஆண்டவர்களை திரும்பி அடிக்கும் செயல்பாடாக இந்த வருடம் உறுதியாக இருக்கும். அப்போ அடக்குமுறையில் யாரையாவது நம்ம அடக்கி வைக்கணும்னு நினச்சிங்கன்னா தயவு செய்து அந்த விஷயத்தை விட்டுருங்க. அது எந்த ராசியாக இருந்தாலும் சரி, நம்ம ஒரு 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 மனித இனத்தை பெண்களாக இருந்தாலும் சரி, ஆணாக ஆணாக இருந்தாலும் சரி, ஒரு ம மனிதர்களை தன் தனக்கு கீழே அடக்கி வச்சு தான் ஆளணும்னு நினச்சிங்கன்னா இந்த வருடம் அது உங்களுக்கு ஆபத்தில் முடியும் என்பது முதலில் குறிப்பிடுவது. சரியா? சரி. அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா உலகியல் ரீதியாக பொருளாதார நிலையில் நல்ல முன்னேற்றம் இருக்கும். பொருளாதாரத்தில் ரொம்ப ஒரு கையில் காசு இல்லை, சூழ்நிலை ரொம்ப மோசமாக இருக்குது, எப்படி சமாளிக்க போகிறேன்னு தெரியல அப்படின்னு சொல்லி பன்னெண்டு ராசி நேயர்களில் பல பேர் வந்து ஃபீல் பண்ணியிருப்பீங்க. ஸோ இந்த நிலை மாறப்போகுது. பொருளாதார நிலைகளில் நல்ல முன்னேற்றங்கள் இருக்கும். கம்யூனிகேஷன் ஃபீல்டு சம்மந்தப்பட்டவங்களுக்கு ஒரு பெரிய மாற்றத்தை கொடுக்க போகுது. ஸோ அதே போல் வந்து பார்த்திங்கன்னா நல்ல ஒரு விவசாயம் சம்மந்தப்பட்ட விஷயங்களை முன்னேற்றம் இருக்கும். நான் நம்ம நம்மளுடைய தமிழ்நாட்டில் அதே போல் நம்ம இந்தியாவில் விவசாயங்கள் ரொம்ப சிறப்பாக இருக்கும். விவசாய விவசாயிகள் ரொம்ப அற்புதமாக வாழ்வாங்க. விவசாயிகளுக்கு உரிய மரியாதை கிடைக்கும், ஒரு அங்கீகாரம் கிடைக்கக்கூடிய ஒரு வருடமாக இருக்க போகுது. அதே போல் வந்து பார்த்திங்கன்னா காற்றுகள் மூலமாக, அதாவது நோய்கள் கொஞ்சம் சில விஷயங்களில் வரும். என்னென்ன விஷயங்கள் வந்து பார்த்திங்கன்னா காற்றுகள் மூலமாக சில வியாதிகள் வருவதற்கான வாய்ப்புண்டு. சுவாசங்கள் கொஞ்சம் மூ அதாவது மூச்சு விடுறதுல சில பேருக்கு பிரச்சனை இருக்குன்னா ஸோ அவங்களாம் கொஞ்சம் எச்சரிக்கையாக இருக்கணும். மூச்சு விடுற பிரச்சனைகள் இந்த சூழ்நிலையில் இருக்கவங்க ட்ரீட்மெண்ட் சம்மந்தப்பட்டதை கரெக்டாக ஃபாலோ பண்ணிக்கணும். அதற்கான ஒரு எக்யூப்மெண்ட் கரெக்டாக ஃபாலோ பண்ணிக்கணும். ஸோ சுவாசங்கள் மூலமாக சில கிருமி நாசிகள் ஏற்பட்டு அதனால் சில நபர்களுக்கு பாதிப்பு ஏற்படுவதற்கான வாய்ப்புகள் உண்டு. ஸோ உடல் ரீதியாக வந்து பார்த்திங்கன்னா அதே போல் வயிறு சம்மந்தப்பட்ட பிரச்சனைகள் கொஞ்சம் வருவதற்கான வாய்ப்பு உண்டு. ஸோ இதுதான் சின்ன சின்ன விஷயங்கள். ஸோ இதெல்லாம் நீங்கள் சரியான முறையில் கடைப்பிடிச்சிட்டிங்க, ஒரு பாதுகாப்பு விஷயங்கள், உணவு பழக்க வழக்கங்கள்லாம் கரெக்டாக கடைப்பிடிச்சிட்டிங்கன்னா இந்த தமிழ் புத்தாண்டானது உங்களுடைய வாழ்க்கையில் மகிழ்ச்சிகளையும் பொருளாதார ரீதியான விஷயங்களில் மிகப்பெரிய ஒரு முன்னேற்றத்தையும் உறுதியாக கொடுக்கும் என்பதை பார்க்குறோம். ஸோ கிரக ரீதியாக எந்தெந்த கிரகங்கள் இந்த தமிழ் புத்தாண்டு பிறக்கும்பொழுது கிரகங்களுடைய அமைப்பு என்ன அப்படின்னு பார்த்துக்கிடுவோம். ஸோ லக்னம் வந்து என்ன சொல்லிட்டோம், நம்ம கும்ப லக்கணம்னு நம்ம சொல்லிட்டோம். ராசி வந்து துலாம் ராசி, சுவாதி நட்சத்திரம் தெரிஞ்சுக்கிட்டோம். ஸோ இதுக்கு அடுத்து என்னென்ன கிரகங்கள் எங்கே இருக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, மேஷ ராசியில் சூரிய பகவான் இருக்கிறார். மேஷ ராசியில் சூரிய பகவான் உச்சம் நிலையில் அடைந்திருக்கிறார். அதுக்கு அடுத்தபடியாக வந்து பார்த்தீங்கன்னா ரிஷபத்தில் குரு பகவான், ரிஷபத்தில் குரு பகவான். அதே போல் வந்து பார்த்தீங்கன்னா கன்னியில் வந்து கேது பகவான் இருப்பார். அதுக்கு அடுத்தபடியாக வந்து பார்த்தீங்கன்னா சனி பகவான் வந்து பார்த்தீங்கன்னா கும்பத்துலேருந்து மாறி மீனத்துக்கு போயிட்டார். ஸோ இந்த தமிழ் புத்தாண்டு ஆரம்பிக்கும் போது கும்பத்துலேருந்து மாறி என்ன பண்ணுவார், அவர் மீனத்தில் வந்துடுவார். மீ மீன ராசியில் வந்து பார்த்தீங்கன்னா புதன் பகவான் இருப்பார், ராகு பகவான் இருப்பார், சனி பகவான் இருப்பார், சுக்கிர பகவான் இருப்பார். கிட்டத்தட்ட இந்த நான்கு கிரகங்களுமே கிட்டத்தட்ட இந்த நான்கு கிரகங்களுமே மீன ராசியில் அமர்ந்திருக்காங்க. ஸோ இதில் வந்து ஒரே ஒரு விஷயம் நம்ம பார்க்க வேண்டிய விஷயம் என்னென்னா, இரண்டு கிரகங்கள் உச்சம் பெறுது இந்த வருடம். இரண்டு கிரகங்கள் எப்பயுமே வந்து பார்த்தீங்கன்னா மாச பிறப்பப்ப சூரிய பகவான் மேச ராசிக்கு வந்துட்டு அவர் மட்டும்தான் உச்சம். ஆனால் இந்த வருடம் சுக்கிர பகவானும் உச்சம் அடைகிறார். ஸோ இதில் இன்னொரு டாபிக் எடுத்துக்கலாம் வந்து பார்த்தீங்கன்னா சுக்கிரனும் குருவும் பரிவர்த்தனை. ஏன்னா சுக்கிரனுடைய வீட்டில் குரு இருக்கார், குருவோட வீட்டில் சுக்கிரன் இருக்கார். ஸோ இந்த பரிவர்த்தனை யோகத்தில் வந்து பார்த்தீங்கன்னா மிகப்பெரிய மாற்றங்கள் உண்டு. யாரெல்லாம் ஆசிரியராக பணிபுரிகிறார்களோ, பெண் ஆசிரியர்களாக பணிபுரிகிறார்களோ அல்லது ஆசிரியர்களாக பேராசிரியராக பணிபுரிகிறார்களோ அவர்கள் அனைவருக்குமே உயர்ந்த பதவி கிடைக்கும், போஸ்டிங் கிடைக்கும், ஒரு சிறந்த ஆசிரியர் என்று பட்டம் பெறக்கூடிய அமைப்பில் கிரக நிலைகள் இருக்குங்கிறத பார்க்குறோம். ஸோ வாங்க இப்போ உங்களுடைய ராசிக்கான பலன்களை பார்ப்போம்.
கணவன் மனைவி பிரச்சனை தீர, பிரிந்தவர்கள் ஒன்று சேர, தகாத உறவில் இருந்து விடுபட, செய்வினையை செய்தவருக்கே திருப்பிவிட, எதிரிகள் உதிரிகளாக, வழக்கில் வெற்றி காண, வியாபாரத்தில் முன்னேற்றம் அடைய, பணம் பொன் பொருள் சேர பதினோரு நாளில் உங்களது அனைத்து பிரச்சனைகளும் கேரள முறையில் பிரசன்னம் பார்த்து சரி செய்யப்படும். உடனே தொடர்பு கொள்ளுங்கள் ஜெயா டிவி புகழ் மேல்மருவத்தூர் ஞானகுரு அவர்களை.
துலாம் ராசி நேயர்களுக்கு தமிழ் புத்தாண்டில் ஏற்படுகின்ற மாற்றங்கள் என்ன? விஸ்வாச வருடம் மிகப்பெரிய முன்னேற்றங்களை கொடுத்துருமா? நீங்கள் எதிர்பார்க்குற விஷயங்களில் ஒரு மகிழ்ச்சியை கொடுத்துருமானா? உறுதியாக இந்த வருடத்தில் துலாம் ராசினியர்களுக்கு அற்புதமான மாற்றங்கள் உண்டு. துலாம் ராசினியர்களில் ஒரு என்ன சொல்கிறேன்னா இரட்டிப்பான லாபத்தை பெற போகிறீங்க. இரட்டிப்புன்னா எப்படின்னா, கிரகங்கள் உங்களுக்கு வலிமையான நிலையில் இருக்கிறதுனால, சாதகமான சூழ்நிலையில் இருக்கிறதுனால நீங்கள் உறுதியாக அடுத்த கட்ட நகரை நோக்கி பயணிக்க போகிறீங்க. ஏன்னா உங்களுடைய ராசி உங்கள் ராசியில் உள்ள நட்சத்திரமான சுவாதி நட்சத்திரத்தில் தான் சந்திரனே ஃபஸ்ட்டு இந்த வருடம் ஆரம்பத்திலேயே நடைபயணம் தொடங்குகிறார். ஸோ அப்போ இந்த இந்த அமைப்பானது உங்களுக்கு அடுத்த கட்ட நகர்வை நோக்கி பயணிக்குங்கிறத இன்டிமேஷன் பண்ணுது. மூத்த சகோதரர்கள் உங்களை விட மூத்த நபர்கள் மூலமாக உங்களுக்கு அடுத்த கட்ட உயர்வை நோக்கி பயணிப்பதற்கான சூழ்நிலைகள் வந்தாலும் கிரக ரீதியாக பதினொன்றாம் இடத்துல கேது அமர்ந்திருக்கனால உங்களுடைய மூத்த நபர்களில் யார் சரியான நபர்கள்ங்கிறத தேர்ந்தெடுக்க வேண்டிய விஷயந்தான் உங்கள் கையில் இருக்குது. அது வேலை பார்க்குற இடமா இருந்தாலும் சரி, அல்லது கூட பிறந்த உறவுகள் இருந்தாலும் சரி, நீங்கள் என்ன பண்ணால் ரெண்டு காடு ரெண்டு பார்வையும் வச்சுக்கணும். ஒன்று, இவங்க நமக்கு நம்ம நல்லவங்க, நல்ல விஷயம் மட்டும் தான் செய்வாங்க, இவங்களை பற்றி நம்ம கவலைப்பட தேவையில்ல அப்படிங்கிற மாதிரி ஒன்று வச்சுக்கணும். இன்னொன்று, இவங்க எது நம்மளை மிஸ்யூஸ் பண்ணுறாங்களா, இவங்க மூலமாக நமக்கு ஏதாவது மிஸ்யூஸ் ஏற்படுதா அப்படிங்கிறத என்ன பண்ணணும், நீங்கள் ஃபில்ட்ரு பண்ணணும். ஸோ வீடியோவில் ஃபில்ட்ரு பண்ணாலும் சரி, அல்லது நீங்கள் நேரடியாகவே ஒரு ஒரு கூட உள்ள நபர்களை ஃபில்ட்ரு பண்ணி நீங்கள் எடுத்துட்டிங்கன்னா உங்களுடைய வாழ்க்கை பிரகாசமாக இருக்கும். உறுதியாக இந்த வருடம் உங்களுக்கு ஆண் குழந்தை பிறப்பதற்கான வாய்ப்புகள் உண்டு. கடந்த நம்ம சனி பயிற்சியும் அதான் சொன்னோம், குரு பயிற்சியும் அதான் சொன்னோம், ராகுகேது பயிற்சியிலையும் அதான் சொல்லியிருக்கோம். இப்போ இந்த தமிழ் புத்தாண்டுலையும் சொல்லுவது என்னென்னா, உங்களுக்கு உறுதியாக ஆண் குழந்தை பிறப்பதற்கான வாய்ப்புகள் உண்டு. ஆண் குழந்தைக்காக ரொம்ப நாளாக காத்திருக்கோம், எதிர்பார்த்து கொண்டிருக்கோம். ஆனால் குழந்தை பாக்கியத்தில் பெண் குழந்தை கூட கிடச்சிருச்சு, ஆண் குழந்தை எங்களுக்கு கிடைக்கல அப்படின்னு வருத்தப்படுற வருத்தப்பட்டு கொண்டிருக்கின்ற நம்மளுடைய துலாம் ராசி அன்பர்களுக்கு உறுதியாக ஆண் குழந்தை பிறக்க வாய்ப்புகள் உள்ளது. ஸோ அதே போல் வந்து பார்த்திங்கன்னா இன்னொரு விஷயம் வந்து பார்த்திங்கன்னா, உங்களுடைய தாத்தா வழி சொத்து கண்டிப்பாக கிடைக்கும். உங்களுடைய பாட்டி வழி சொத்து உங்களுக்கு கிடைப்பதற்கான யோகங்கள் கிரக ரீதியாக மாற்றங்கள் உண்டாக போகிறது. ஆனால் நீங்கள் அதை எதிர்பார்க்க மாட்டீங்க. ஏன்னா நீங்கள் வந்து மற்றவங்களுடைய சொத்துக்கோ மற்றவங்களுடைய விஷயங்களுக்கோ நீங்கள் எப்பவுமே எதிர்பார்க்குற ஒரு எண்ணம் உங்கள்கிட்ட கிடையாது. நீங்கள் நினச்சா உங்கள் நே நீதி நேர்மை கடமைப்பட்டு நீங்கள் கட்டுப்பட்டு தான் நடப்பீங்க. ஸோ மற்றவங்க உங்களை தவறாக பேசினா கூட நீங்கள் தவறாக பேசுகிறது ரொம்ப ரொம்ப குறைவு. அவன் வஞ்சிட்டு போகிறான், அவன் தலையெழுத்து அவன் வஞ்சிட்டு போகிறான், நம்ம கேட்கணுன்ருக்கு கேட்டோம், நம்ம எதுக்கு டென்ஷன் ஆகணும் அப்படின்னு சொல்லி கூட விட்டுட்டு விட்டு கொடுத்து போகக்கூடிய எண்ணம் செயல்பாடுகள் உங்களுக்கு உண்டு. ஸோ இவ்வளோ நல்ல தன்மையான கொண்ட உங்களுக்கு கிரக ரீதியாக உங்களுடைய ராசிக்கு ஐந்தாம், அதாவது உங்கள் ராசிக்கு ஒன்பதாம் இடத்த அதிபதி மற்றும் உங்களுடைய ராசிக்கு ஏழாம் இடத்துல அமர்ந்திருக்கும் சூரிய பகவான், அதாவது உங்கள் ராசிக்கு வந்து பார்த்திங்கன்னா சூரிய பகவான் மிகப்பெரிய ஒரு மாற்றத்தை கொடுப்பார். சூரிய பகவான் உங்களுக்கு மிகப்பெரிய மாற்றத்தை கொடுப்பார். உங்களுடைய ராசிக்கு ஒன்பதாம் இடத்த அதிபதி எங்கே அமர்ந்திருக்கார் வந்து பார்த்தீங்கன்னா புதன் உங்களுடைய ராசிக்கு ஆறாம் இடத்துல உங்களுடைய ராசியின் அதிபதியோடு சேர்ந்து உட்காந்துருக்காரு. ராசி அதிபதியோடு சேர்ந்து உட்காந்துருக்காரு. உங்கள் ராசிக்கு லாபஸ்தானம் என்று கருதப்படுகின்ற சூரிய பகவான் ராசிக்கு ஏழில் உட்காந்துருக்காரு. அப்போ ஏழில் சூரியன் உட்காந்து ஒன்பதாம் இடத்த அதிபதி உங்களுக்கு ஆறில் உட்காந்துருக்கனால அரசாங்க வேலைக்கு முயற்சி எடுக்கும்போது வெற்றி உண்டு. அரசாங்க பணி அமர்வதற்கான வாய்ப்புகள் கிரகநிலையாக உங்களுக்கு சாதகமாக இருக்கின்றன. சூரியன் ஏழில் அமர்ந்தனால திருமண விஷயங்களில் வந்து பார்த்திங்கன்னா முயற்சி எடுக்கீங்கன்னா முடிஞ்சளவு ரொம்ப கேரிங்காக முயற்சி எடுங்க. ஜாதக ரீதியாக பொருத்தம் ரொம்ப ரொம்ப முதல்ல ஃபில்டர் பண்ணி பார்த்துக்கோங்க. ஸோ அதே போல் வந்து பார்த்திங்கன்னா இந்த ஆரம்பம் மட்டும் சித்திரை மாதம் மட்டும் என்ன பண்ணுங்கள், ஜாதக பொருத்தம் ரொம்ப ரொம்ப மெயினாக கவனமாக பார்த்து முடித்தா நல்லாயிருக்கும். அவசரப்பட்டு மட்டும் முடிச்சிடக்கூடாது. இன்னா குடும்பம், அந்த குடும்பம், இந்த குடும்பம், எந்த குடும்பமாக தான் சரி ஃபஸ்ட்டு ஜாதகம் பொருந்தணும். ஃபேமிலி கேரக்டர் நல்லா இருக்கான்னு பார்க்கணும். பிள்ளை பெண் குழந்தையோ ஆண் குழந்தையோ யாராக இருந்தாலும் சரி கேரக்டர் நல்லா இருக்கான்னு பார்க்கணும். ஜாதக ரீதியாக ரெண்டு பேருக்கும் பொருத்தம் இருக்கான்னு பார்க்கணும். ஸோ அப்படி இருந்து விட்டால் உறுதியாக திருமணம் முடிப்பதற்கான யோகங்கள் ஜாதக அமைப்பு ரீதியாக இருக்கின்றன. இவ்வளோ அற்புதமான விஷயங்கள் இருக்கும்போது நீசபங்கம் என்ன மாற்றத்தை கொடுக்க போகுதுன்னா, கடன் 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 சுமை கடன் சுமை கடன் சுமை. இந்த கடன் சுமையிலிருந்து மீள்வதற்கான வாய்ப்புன்னா கண்டிப்பாக நீங்கள் இந்த சித்திரை மாதத்திலேருந்து கடன் சுமையிலிருந்து படிப்படியாக விடுபடுவதற்கான வாய்ப்புகள் உண்டு. அதேபோல் துலாம் ராசிக்காரங்க யாராச்சும் உறுதியாக அவங்க கூட வந்து சுக்கிரனின் ஆதிக்கம் பெற்ற நட்சத்திரங்களான சுக்கிரனின் ஆதிக்கம் பெற்ற நட்சத்திரங்களான பரணி நட்சத்திரம், அதே போல் வந்து பார்த்திங்கன்னா பூர நட்சத்திரம், அடுத்து பூராட நட்சத்திரம், இந்த நட்சத்திரக்காரர்களை உடன் வைத்துக் கொள்வது மிகப்பெரிய வெற்றியை கொடுக்கும். ஸோ முடிஞ்சளவு பரணியை விட உங்களுக்கு சிம்மமும் தனுசும் உங்களுடைய வாழ்க்கையில் அற்புதமான மாற்றங்களை, தனுசு ராசியில் உள்ள பூராட நட்சத்திரமும் சிம்ம ராசியில் உள்ள பூர நட்சத்திரமும் உங்களுடைய வாழ்க்கையில் அடுத்த கட்ட நகர்வு, அடுத்த கட்ட முன்னேற்றங்கள், இவ்வளவு நாளாக போராடின விஷயங்கள்லேருந்து தவிர தவிர்த்து நீங்கள் வெற்றி பெறுவதற்கான அமைப்பை கிரகங்கள் கொடுக்கின்றன. ஸோ சாதகமான சூழ்நிலைகள் உங்களுக்கு நல்லா வலிமையாக இருக்கனால முடிஞ்சளவு பயன்படுத்திக்கோங்க. வாழ்க்கையில் வெற்றியும் மகிழ்ச்சியும் உறுதியாக உண்டு என்பதை கூறிக்கொள்கிறேன். இந்த கிரக பயிற்சியானது உங்களுடைய வாழ்க்கையில் இந்த தமிழ் புத்தாண்டு உங்களுக்கு மிகப்பெரிய மாற்றத்தையும் மிகப்பெரிய முன்னேற்றத்தையும் கொடுத்து துலாம் ராசி நேயர்களாகிய நீங்கள் அதிகமாக சந்தோஷமாக இருக்க என்னுடைய பணிவான அன்பான வாழ்த்துக்களை கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம். நான் உங்கள் டிஜே சுந்தரபாண்டி, சிவகாசியிலிருந்து. நன்றி.
Kadavul Arul TV யை பார்த்தமைக்க நன்றிகள். மேலும் இது போன்ற தகவல்களை தெரிந்து கொள்ள Kadavul Arul TV யை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். மறக்காமல் பெல் ஐக்கானை கிளிக் செய்யுங்கள்.
கணவன் மனைவி பிரச்சனை தீர, பிரிந்தவர்கள் ஒன்று சேர, தகாத உறவில் இருந்து விடுபட, செய்வினையை செய்தவருக்கே திருப்பிவிட, எதிரிகள் உதிரிகளாக, வழக்கில் வெற்றி காண, வியாபாரத்தில் முன்னேற்றம் அடைய, பணம் பொன் பொருள் சேர பதினோரு நாளில் உங்களது அனைத்து பிரச்சனைகளும் கேரள முறையில் பிரசன்னம் பார்த்து சரி செய்யப்படும். உடனே தொடர்பு கொள்ளுங்கள். ஜெயா டிவி புகழ் மேல்மருவத்தூர் ஞானகுரு அவர்களை.